அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியின் நண்பர் ராமலிங்கம் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை, பல்வேறு ஆவணங்கள் சிக்கின. எடப்பாடியின் நண்பர் ராமலிங்கம் வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் அவரது நிறுவனங்கள் என ஈரோடு, பெருந்துறை, சேலம், கோயம்புத்தூர், பெங்களூர், சென்னை என பல்வேறு நகரங்களில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. இந்த வருமான வரித்துறை சோதனையில் முக்கியமாக பல்வேறு ஆவணங்கள் சிக்கியதாக கூறப்படுகிறது. ராமலிங்கம் என்பவர் என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற நிறுவனத்தை நடத்தி வந்தார். இவர்கள் ரியல் எஸ்டேட், அடுக்குமாடி குடியிருப்புகள், அபார்ட்மெண்ட்டுகள் மற்றும் சாலைகள் போன்றவற்றை டெண்டர் எடுத்து அவற்றை செய்து கொண்டிருந்தார்கள். தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனங்களில் இதுவும் ஒன்று. அப்படிப்பட்ட நிறுவனம் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக நஷ்ட கணக்கை காட்டி வருவதாகவும் லாபம் இல்லை என்று கூறி வருவதாகவும் சொல்லப்பட்டது. எனவேதான் வருமான வரித்துறையினர் இவரது வீடுகள், அலுவலகங்களில் சோதனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு சோதனை நடத்திய போது முறைகேடாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள், அவற்றிற்கான ஆவணங்கள், நகைகள் என சிக்கியதாகவும் அவற்றிற்கு முறைப்படி கணக்கு காமிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் இவர்களிடம் சிக்கிய ஒரு சில ஆடியோ மற்றும் கணக்கு லேப்டாப்களில் இருவிதமான கணக்குகள் மெயின்டைன் செய்யப்பட்டு வந்ததாகவும், அதில் ஒன்று நஷ்ட கணக்கை காட்டி வந்ததாகவும், மற்றொன்று அவர்களது உண்மையான லாப கணக்கு என்றும், இந்த நஷ்ட கணக்கை காட்டித்தான் வருமான வரித்துறையினருக்கு இதுவரையிலும் வருமான வரி செலுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் பேரில் எழுந்த சந்தேகத்தால் தான் இவர் வீடுகளில், அலுவலகங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ராமலிங்கத்தினுடைய வீடுகளிலோ அல்லது அலுவலகத்திலோ வருமான வரித்துறை சோதனை நடத்தினால் எடப்பாடிக்கு என்ன என பல்வேறு தரப்பினர் கேட்டு வருகிறார்கள். எடப்பாடியினுடைய சம்பந்திக்கு இவர் சம்பந்தி என்ற முறையில் வருபவர்தான் ராமலிங்கம். அதாவது எடப்பாடி மகன் மிதுன் அவர்களுக்கு பெருந்துறையைச் சேர்ந்த ஒரு பெரும் தொழில் அதிபரான சுப்பிரமணியனுடைய மகளை திருமணம் செய்திருந்தார். அவருக்கு 2 மகள்கள். ஒரு மகளைத்தான் எடப்பாடி தனது மகனுக்கு திருமணம் செய்து வைத்திருந்தார். சுப்பிரமணியனுடைய மற்றொரு மகளை இந்த ராமலிங்கம் தனது மகனுக்கு திருமணம் செய்து வைத்திருந்தார். அந்த வழியில் அனைவரும் சம்பந்திகள் தான். மேலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்தியான திரு சுப்பிரமணியம் அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் எடுத்து நடத்தி வரக்கூடியவர். அதே போன்றுதான் ராமலிங்கமும் பல்வேறு டெண்டர்களை எடுத்து நடத்தி வருகிறார். தமிழகத்தில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் அனைத்துமே இவர்கள்தான் எடுத்து நடத்துவார்கள். இவர்களால் முடியவில்லை என்றால் இவர்களுக்கு கீழ் உள்ள பல்வேறு நிறுவனங்களுக்கு பிரித்து கொடுப்பார்கள். தமிழகத்தில் நடைபெறக்கூடிய மிக முக்கிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் அனைத்துமே இவர்கள் நிறுவனங்களின் மூலம்தான் மற்றவர்களுக்கே செல்லும். அந்த அளவிற்கு இவர்கள் பண முதலைகள் என்று கூறப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நஷ்ட கணக்கை காட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் ராமலிங்கம் அவர்களின் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியதால் எடப்பாடிக்கு என்ன நஷ்டம்? ஏற்கனவே எடப்பாடி பழனிச்சாமி அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பணம் அளித்துத்தான் முதலமைச்சர் ஆனார் என்ற ஒரு பேச்சு உள்ளது. கூவத்தூரில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்க வைத்திருந்த போது முதலில் செங்கோட்டையனிடம் பேசப்பட்டதாகவும், செங்கோட்டையனால் அவ்வளவு பணம் தர முடியாத போது எடப்பாடி பழனிச்சாமி அந்த பணத்தை கொடுத்து முதலமைச்சர் பதவியை வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. உடனடியாக இவருக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என்றால், அப்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு சம்பந்தியாக இருந்த திரு சுப்பிரமணியன் மற்றும் ராமலிங்கம் போன்றவர்கள்தான் எடப்பாடிக்கு அவ்வளவு பெரிய தொகையை அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய வீடுகளுக்கே சென்று பட்டுவாடா செய்ததாக கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் மேலும் தேர்தல் சமயங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக அளவு நிதி கொடுப்பவர்களும் இவர்கள் இருவர்தான் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கொங்கு மண்டலத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு தேர்தலில் பணம் பட்டுவாடா செய்வதும் இவர்கள்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்று எடப்பாடி பழனிசாமிக்கு நிதி ஆதாரமாக இருந்து வரக்கூடிய ராமலிங்கம் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று ஆவணங்கள் சிக்கியுள்ளதால் வரும் தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்ற வகையில் அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. நன்றி.